virudhunagar மாவட்டம் சாத்தூர் மேலகாந்திநகர் முதல் குறுக்கு தெருவில் மர்ம நபர்கள் தீ வைத்ததால் 2 சக்கர வாகனங்களில் தீ எரிந்து கருகியது. தீ வைத்த மர்ம நபர்கள் குறித்து சாத்தூர் டவுன் போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். சாத்தூர் மேலகாந்தி நகர் முதல் குறுக்கு தெருவைச் சேர்ந்தவர் ஹரிராமர். இவர் பூ வியாபாரம் செய்து வருகிறார். இவரது மகன் கௌசிகன் இவரது மொபைல் ரீசார்ஜ் செய்யும் வேலையை செய்து வருகின்றார். இந்நிலையில் நேற்று இரவு ஹரிராமர் மற்றும் கௌசிகன் இருவரும் வழக்கம் போல் தங்களது இருசக்கர வாகனத்தை வீட்டின் முன்பு சாலை ஓரத்தில் நிறுத்தி வைத்துவிட்டு தூங்கச் சென்றுள்ளனர். சிறிது நேரம் கழித்து அக்கம் பக்கத்தினர் கூச்சல் சத்தம் கேட்டு எழுந்து பார்த்தபோது வீட்டின் முன்பு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த தங்களது இருசக்கர வாகனங்கள் தீயில் எரிந்து கொண்டிருப்பது கண்டு அதிர்ச்சியடைந்தனர். பின்னர் உடனடியாக அருகில் இருந்த தண்ணீரை ஊற்றி தீயை அணைத்துள்ளனர். பின்னர் இச்சம்பவம் குறித்து சாத்தூர் டவுன் போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். ஹரிராமர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் வீட்டின் முன்பு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இருசக்கர வாகனங்களுக்கு நள்ளிரவில் தீ வைத்து சென்ற மர்ம நபர்கள் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
வண்டி இன்சூரன்ஸ் இதெல்லாம் கரண்ட்லாம் இருக்கு.
கேன் மண்ணெண்ணெய்
ம். ஆ, அதான் கேட்டேன்.
இல்லை, அவர் மொதல் வந்து வண்டிக்கு போகிறதுக்கு மண்ணெண்ணெய் மட்டும் ஊற்றிக்கலான்னு சொன்னார்.
ஏன்னா சின்ன பிள்ளைகள்லாம் ஓரமெல்லாம் செய்யாது.
அதே போல் லைசன்ஸ் பார்க்கும்போது உள்ள ஒரு கேன் கிடந்துச்சு.
ம்.
13 வாட்டர்
ரெண்டு உங்களுக்கு பையன் தானே அவர்?
ஆமாம், என் மகன் தான்.
எரிஞ்சிக்கு அப்புறம் தான் நீங்கள் பார்க்குறீங்கண்ணே.
ஆமாம், இவங்க எல்லாம் கத்தவும் தான் நான் உள்ளே படுத்து.